வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து futures nifty பற்றி பிக் பிக்சர் intraday வரைபடம் மூலமாக வாய்ப்புகள் என்ன அப்படின்றத பார்க்குறோம். இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம். பிக் பிக்சர் மூலமாக நமக்கு வந்து முக்கியமான ஒரு support resistance எங்க இருக்குன்னு பார்த்துட்டு intraday போகலாம். இப்போ நம்ம பிக் பிக்சருக்கு வரோம். பிக் பிக்சர்னு பார்க்கும்போது கடந்த சில தினங்களாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே 1, 2, 3, 4, 5, 6 எல்லாமே ஒரு ஸ்பின்னிங் டாப் வகையை சார்ந்தது. இந்த உச்சத்துல எல்லாமே தயங்கி தயங்கி நிக்கிறத நம்ம பார்க்கிறோம். தாண்டறதுக்கும் ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கூட நடக்கலாம். இந்த ஏற்றத்தினுடைய டிஸ்ட்ரிபியூஷன் நடப்பதாக கூட எடுத்துக்கலாம். இப்போ இதனுடைய ஜோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இப்போதைக்கு இதனுடைய support அண்ட் resistance ஜோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ப்ராடா பார்க்கும்போது இந்த பக்கம் 8750 மேல 8850 கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த 100 புள்ளிகளுக்கு இடையே அது சுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ எந்த பக்கம் உடைக்கப்படுகிறதோ அந்த பக்கம் வலிமையாக மேல போறதுக்கோ கீழே வர்றதுக்கோ வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அது குளோபல் ஃபேக்டராகவும் இருக்கலாம், இல்லை டொமஸ்டிக் ஃபேக்டராகவும் இருக்கலாம். சரி, நாளைக்கு வியாபாரம் பண்றதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக நான் உங்களுக்கு அவலி சார்ட்டுக்கு மாத்துறேன். இப்போ அவலி சார்ட்ல பார்க்கும்போது நமக்கு இந்த முக்கியமான ரெண்டு எல்லைகள் அப்படின்றத நான் ஏற்கனவே இங்க சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த எல்லை தான் இப்போ அதுக்குள்ளதான் நிக்குது. இதுல நம்ம intraday பண்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத இன்னும் கொஞ்சம் கிட்ட ஒரு ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கலாம். இப்போ intraday வாய்ப்புகள் அப்படின்றத நம்ம தேடும்போது நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய சில support அண்ட் resistance லெவல்ஸை பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போதைக்கு இந்த 8800 இன்னும் கொஞ்சம் கீழே போய் 8795 இந்த மாதிரி எல்லைகள் அதான் வந்து support எல்லைகளாக இருக்கும். அப்போ இதனுடைய support ஜோன் அப்படின்றத நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சோம்னா 8790 support ஆகவும், intraday பேசிஸ்ல பார்க்கும்போது இந்த இடத்துல 8830 35 வச்சுக்கலாம். அப்போ 790 மேல 830 35 இந்த எல்லை தான் முக்கியமான எல்லைகளாக இப்போதைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த ரெண்டு எல்லைகளை உங்களுக்காக நான் இப்போ மார்க் பண்ண போறேன். 8790 என்பதை நம்ம வந்து சப்போர்ட்டாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ சப்போர்ட்னா 8790, மேல ரெசிஸ்டன்ஸாக எடுக்கிறதா இருந்தோம்னாக்கா 8835 அப்படின்ற எல்லை எடுத்துக்கலாம். இந்த எல்லைகளை உபயோகம் பண்ணி நம்ம வியாபாரம் பண்ண திட்டமிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.